Trincomalee புத்தர் சிலை விவகாரத்தை சுற்றி இன்றைக்கும் பல சம்பவங்கள் நடந்திருக்கு. இனவாதி என்று சொல்லி அடையாளப்படுத்தப்பட வேண்டிய ஞானசார தேரர் அந்த சர்ச்சைக்குரிய நிலப்பரப்புக்கு போயிருக்கிறார். ஊடகங்களுக்கு ஒரு சில கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார். அரசாங்கத்துக்கு எதிரான காட்டசாட்டமான கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் ஒரு பக்கம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேரடியாக வெளிப்படையா இந்த விவகாரம் சம்பந்தமா அன்னைக்கு பாராளுமன்றத்தில் உரையாற்றி இருக்கிறார். தேரர்களுக்கு எதிராகவும் இந்த மாதிரியான இனவாதிகளுக்கு எதிராக நேரடியாகவும் மறைமுகமாகவும் சில கருத்துக்களை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் சொல்லியிருக்கிறார். ஒரு வழக்கு விசாரணை இதோட சம்பந்தப்பட்டிருக்கிற வழக்கு பற்றின தகவலும் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் சொல்லப்பட்டிருந்தது. இதெல்லாம் பார்க்கறதுக்கு முதல்ல இந்த சம்பவம் சம்பந்தமா இல்லாட்டி அரசாங்கத்தினுடைய ஒரு சில செயற்பாடுகள் சம்பந்தமா கதைக்கிற நேரத்தில், விமர்சிக்கும் போது, கேள்வி கேட்கிற நேரத்தில் எங்களை நிறைய பேர் சொல்ற ஒரு விஷயம் தான், இல்லை இதை பற்றியெல்லாம் நாங்கள் இப்போதைக்கு கண்டுகொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது, இதை பற்றி கேள்வி கேட்காம இருப்போம், பொறுமையா இருப்போம், நாங்கள் கேள்வி கேட்டா விமர்சிச்சா நாமல் ராஜபக்ச ஜனாதிபதி ஆகிடுவார், சஜித் பிரேமதாஸ் ஆட்சியை கைப்பற்றிக் கொள்வார், இந்த அரசாங்கத்தை நாங்கள் பாதுகாக்க வேண்டியிருக்கு, சத்தம் போடாம இருங்க, சிங்கள மக்களை குழப்ப வேண்டிய தேவை கிடையாது, சிங்கள மக்களை குழப்பினா நாங்கள் நிம்மதியாகவே வாழ முடியாது என்ற மாதிரி ஒரு நிலைப்பாடு வந்து நிறைய பேருக்கு இருக்கு. நேற்று நான் போட்டிருந்த வீடியோக்கு கீழேயும் அந்த துணிப்பட சில கருத்துக்கள் வந்து போடப்பட்டிருந்தது. ஒரு அரசாங்கம் இருக்கு, ஆட்சி மாற்றம் நடந்திருக்கு, 5 வருஷங்களுக்கும் ஆட்சியை பாதுகாக்கிறது மட்டுமே தான் அவர்களுடைய நோக்கமா இருக்குமா இருந்தால் அந்த ஆட்சியால அவங்களுக்கும் எந்த விதமான நன்மையும் ஏற்பட போறது கிடையாது, பொதுமக்களுக்கும் எந்த விதமான நன்மையும் ஏற்பட போறது கிடையாது. ஒரு விஷயம் நடக்குது, அது சட்டவிரோதமானது என்று சொல்லி தெரிஞ்சிருந்தும் சத்தம் போடாம இருக்கிறாங்க, அதையும் நாங்க கேள்வி கேட்காம இருப்போமா இருந்தா சிங்கள மக்களை குழப்பவே கூடாது என்ற கருத்துல வந்து எனக்கு எப்பவுமே உடன்பாடு கிடையாது. நாங்களும் இந்த நாட்டுக்கு சொந்தக்காரர்கள், நாங்கள் வாடகைக்கு இருக்கிற நபர்கள் கிடையாது. இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடக்கிற நேரத்தில் அதை பற்றி வெளிப்படையாக கதைச்சு அதை சிங்கள மக்களுக்கு புரிய வைக்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய தேவை. இதுக்கு முதல்ல இருந்த ஆட்சிகள் அது நடக்கலன்றதுக்காகத்தான் இந்த ஆட்சி மாற்றம் உருவாக்கப்பட்டிருந்தது. இந்த ஆட்சியாளர்கள் ஒரு முன்னுதாரணத்தை ஏற்படுத்தணுமே தவிர பயந்து கொண்டு ஆட்சியை காப்பாற்றுறதுக்காக இருப்பாங்களா இருந்தா அதுல எந்த விதமான ஒரு பிரயோசனமும் இருக்காது. அது எந்த சக்தியா இருந்தாலும் கூட எதிர்த்து நிற்கிறதுக்கான ஒரு பலமும் தைரியமும் இந்த அரசாங்கத்துக்கு இருக்கணும்ன்றது தான் நாங்கள் வலியுறுத்தணுமே தவிர சத்தம் போடாம இருங்க, குழப்பாம இருங்கன்னு சொல்லி சொல்றதுல யாருக்கும் எந்த விதமான நன்மையும் கிடைக்க போறது கிடையாது. ராஜபக்சக்களினுடைய ஆஸ்தான விசுவாசி இனவாதி காவி உடைக்குள் ஒளிஞ்சு கொண்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய இனவாதின்னு சொல்லி அடையாளப்படுத்தப்பட வேண்டிய ஞானசார தேரர் ஒரு குற்றவாளி என்று சொல்லி நீதிமன்றத்தால் தீர்ப்பு கொடுக்கப்பட்டு ஜனாதிபதி பொது மன்னிப்புல வெளியில வந்திருக்கிற ஞானசார தேரர் அன்றைக்கு திருகோணமலைக்கு போயிருக்கிறார், இல்ல திருகோணமலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார் சொல்றது பொருத்தமானதா இருக்கும். அங்க போய் என்ன நடந்திருக்குன்னு சொல்லி பார்த்திருக்கிறார். அந்த இடத்துல தேரர்களை சந்திச்சு ஊடகங்களுக்கு கருத்து சொன்ன வீடியோக்கள் இன்றைக்கு ஒரு சில ஊடகங்கள்ல நிறைய நேரம் ஒளிபரப்பப்பட்டிருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. அந்த ஊடகங்களினுடைய நோக்கம் என்னன்றதும் எங்களுக்கு தெரியும். எந்த சந்தர்ப்பத்தில் ராஜபக்சர்களுக்கு ஒரு பிரச்சனை வருது, இல்லாட்டி அவங்களுக்கான ஒரு வெளியில வர்றதுக்கான ஒரு சூழல் உருவாகாம இருக்கோ அந்த சந்தர்ப்பத்தில எல்லாம் இனவாதம் பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஞானசார தேரர் சொல்லப்படுற ஒரு நபர் பயன்படுத்தப்பட்டிருக்கிறார்ன்றதை புதுசா சொல்ல வேண்டிய ஒரு அவசியம் கிடையாது. நாங்களாம் எங்களோட வாகனத்துக்கு ஒரு பிரச்சனை வந்தா இந்த மெக்கானிக்கிட்ட போனா அந்த வாகனத்தை சரி செய்ய முடியும்னு சொல்லி எங்களுக்கு தெரியும். அவனுக்கு தான் இதை சரி செய்யறதுக்கான தந்திரம் தெரியும், எங்களுக்கு குயிக்கா முடிச்சு கொடுப்பான்னு சொல்லி ஒரு மெக்கானிக் கிட்ட வந்து நாங்க போவோம். அந்த மாதிரி தான் ஓட்ட உடசலா இருக்கிற ராஜபக்சக்களினுடைய அரசியல் என்ற வாகனத்தை திருத்துறதுக்காக கொண்டு வரப்பட்டிருக்கிற திருகோணமலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிற ஒரு இனவாத மெக்கானிக் தான் இந்த ஞானசார தேரர் என்று சொல்லப்படுற நபர். அந்த இடத்துக்கு போனதுக்கு பிறகு பௌத்த பிக்குகளை சந்திக்கிறார். ஒரு ஊடக சந்திப்பு மாதிரி நடத்தப்பட்டிருந்தது. ஞானசார தேரருக்கு பக்கத்துல இருந்த ஒரு பிக்கு இப்ப புதுசா ரிலீஸ் பண்ணப்பட்ட ஒரு ஐபோனை வச்சிருந்தார். பார்க்கறதுக்கு அழகா இருந்தது. துறவரம் பூண்டு இருக்கிற ஒரு பௌத்த பிக்குட கையில வந்து ஆசைகளை துறந்திருக்கிற ஒரு நபருடைய கைகள்ல ஒரு ஸ்மார்ட் போன் இருக்கிறன்றது ஒரு புரட்சியான மாற்றம்ன்ற மாதிரி அந்த வீடியோ பார்க்குற நேரத்தில் எனக்கு அப்படிதான் இருந்தது. அந்த இடத்துல ஊடக சந்திப்பு நடத்தப்படுது. ஞானசார தேரர் உரையாற்றும் போது சொல்றார், இந்த அரசாங்கம்ன்றது 5 வருஷங்களுக்கு ஆட்சிக்கு வந்திருக்கிற தரப்பு நிரந்தரமான ஆட்சியாளர்கள் சொல்லி அவர்கள் கடைசி வரைக்கும் நினைக்கவே கூடாது. இந்த நாட்டுல முழுமையான நிரந்தரமான அதிகாரம் இருக்கிற தரப்பு யாருன்னு கேட்டா பௌத்த தேரர்கள் தானா. பௌத்த தேரர்கள் தான் இந்த நாட்டுக்கு உரித்துடையவர்கள். ஆட்சி மாற்றம் 5 வருஷங்களுக்கு ஒரு தடவை நடக்கும். அவங்க தற்காலிகமாக வரக்கூடிய நபர்கள். காவி உடைக்கு முன்னால இந்த நபர்கள் வந்து ஒன்றுமே கிடையாது. நாங்க வெள்ளைக்காரர்களை எதிர்த்து போராடி இருக்கிறோம், எத்தனையோ ஆட்சியாளர்களுக்கு எதிரான போராட்டங்களை நடத்தி இருக்கிறோம். இந்த எங்களுடைய காவி உடைக்கு முன்னால இவங்கெல்லாம் யாரு, என்ன இதா என்ற மாதிரி ஒரு கேள்வியை வந்து ஞானசார தேரர் முன்வைக்கிறார். அவர் சுட்டிக்காட்டுற ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, கோணேஸ்வரம் கோவில்ல வந்து கோவிலுக்கு முன்னுக்கு சில கடைகள் வாடகைக்கு விடப்பட்டிருக்கு, நிலங்கள் வாடகைக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி தான் பௌத்த விகாரைக்கு சொந்தமான ஒரு நிலப்பரப்பு ஒரு காஃபி ஷாப்புக்கு வந்து வாடகைக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. என்னன்னு சொன்னா, பௌத்த பிக்குகளுக்கும் காசு தேவை, நாங்க போய் மீன் பிடிக்க முடியாது, இந்த காசை வந்து எங்களுடைய ஒரு வருமானமா பயன்படுத்துறோம், இது சாதாரணமான வழக்கமான நடைமுறைன்ற மாதிரி ஞானசார தேரர் அந்த இடத்துல உரையாற்றியிருந்தார். அவர் அந்த இடத்துக்கு போனது இல்லாட்டி அனுப்பி வைக்கப்பட்டதுக்கான நோக்கம், அதுக்கு பின்னால் இருக்கிற சக்திகள் யார், என்ன, 21ஆம் தேதி போராட்டம், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த இடத்துல வந்து இந்த மாதிரியான உரையாற்றதுக்கான தைரியம் அவங்களுக்கு இன்னும் இருக்குன்றதை இங்க வந்து நினைவுபடுத்த வேண்டியிருக்கு. இதை ஒரு வருஷங்கள 2 வருஷங்கள மாற்ற முடியாட்டியும் கூட அந்த மாதிரியான ஒரு செயற்பாடு என்றது தொடர்ச்சியா நடந்து கொண்டிருக்கின்றது தான் இது வந்து வெளிப்படுத்துது. இன்னைக்கு பாராளுமன்றத்துல ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உரையாற்றியிருந்தார். திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் சம்பந்தமா நேரடியா தெளிவான கருத்துக்களை அவர் பதிவு செய்திருக்கிறார். இனவாதத்துக்கு இந்த நாட்டுல கடைசி வரைக்கும் எங்களுடைய ஆட்சி காலகட்டத்துல இடம் கொடுக்க மாட்டோம். வரலாற்றுல இதுக்கு முதல்ல இந்த மாதிரியான சம்பவங்கள் பதிவாகி இருக்கு. எதிர்காலத்துல நிகழ்காலத்துல அதுக்கான சந்தர்ப்பம் கடைசி வரைக்கும் கிடைக்கவே கிடையாது. உங்களுடைய நோக்கம் என்னன்றது, இனவாதிகளினுடைய நோக்கம் என்னன்றது எங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுக்கான வாய்ப்பே கிடையாதுன்ற மாதிரி அனுரகுமார திசாநாயக்க தன்னுடைய கருத்தை வந்து ஆணித்தரமா பதிவு செய்திருக்கிறார். பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையால ஆட்சி மாற்றங்கள் நடத்தப்பட்டிருக்கு, சமூகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால ஆட்சி மாற்றம் நடத்தப்பட்டிருக்கு, ஜனநாயகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால ஆட்சி மாற்றம் நடந்திருக்கு. இந்த மாதிரியான விஷயங்களை முன்னிறுத்தி ஆட்சி மாற்றம் கொண்டு வரப்பட்டிருக்கு. ஆனா இப்ப இருக்கிற அரசாங்கம் சம்பந்தமா அந்த மாதிரியான கேள்விகளை முன்வைக்கவே முடியாது. ஜனநாயகம் சம்பந்தமான எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது, பொருளாதாரம் சம்பந்தமான எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. அதை முன்னிறுத்தி ஒரு ஆட்சி மாற்றத்தை கடைசி வரைக்கும் கொண்டு வர முடியாது. இதுக்காக தோற்று போயிருக்கிற தரப்பு கையில் எடுத்திருக்கிற ஒரு மிகப்பெரிய ஆயுதம் தான் இனவாதம். ஆனா அந்த முயற்சியில வெற்றி அடையவே முடியாதுன்னு சொல்லி ஜனாதிபதி குறிப்பிட்டார். திருகோணமலை அந்த சர்ச்சைக்குரிய நிலப்பரப்பு சம்பந்தமா ஜனாதிபதி உரையாற்றும் போது ஒரு பௌத்த விகார இருக்கவே இல்லைன்னு சொல்லி நாட்டினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சொல்றாரு. ஆனா ஒரு குறுகிய நிலப்பரப்பு விகாரைக்கு சொந்தமானதா இருந்திருக்கு. பக்கத்துல இன்னும் ஒரு விகாரை இருக்கு. அந்த விகாரைக்கு சொந்தமான நிலப்பரப்பை விகாரையினுடைய பௌத்த பிக்குகள் ஒரு நபருக்கு வந்து வாடகைக்கு கொடுக்குறாங்க. ஒரு காஃபி ஷாப் நடத்தப்படுது. அந்த காஃபி ஷாப்புக்கான கட்டடங்கள் நிர்மாணிக்கப்பட்ட சந்தர்ப்பங்கள்ல கரையோர பாதுகாப்பு திணைக்களத்தினுடைய கட்டுப்பாட்டையும் மீறி பீச்சுக்கு பக்கத்துல வரைக்கும் ஒரு நில ஆக்கிரமிப்பு மாதிரி அந்த கட்டுமானம் செய்யப்பட்டிருக்கு. அதுதான் இங்க இருக்கிற பிரச்சனை. அது மட்டும் பிரச்சனை கிடையாது. இன்னைக்கு நிறைய பேர் சொல்ற விஷயம் என்னன்னு சொன்னா, இது ஒரு காஃபி ஷாப் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பௌத்த பிக்குகளுக்கும் கரையோர பாதுகாப்பு திணைக்களத்துக்கும் இடையில இருக்கிற பிரச்சனை, இதுல வந்து மற்ற மதங்களை இனங்களை சேர்ந்தவர்களுக்கு இடையில எந்த விதமான சம்பந்தமும் கிடையாதுன்னு சொன்னாலும் அதுக்கு பின்னால பேசப்படாத இன்னும் ஒரு சில கதைகளும் இருக்கு. முதல்ல இந்த கதையை நாங்க முடிக்கலாம். இப்ப காஃபி ஷாப்புக்கு அந்த நிலப்பரப்பு வாடகைக்கு பௌத்த பிக்குகளால கொடுக்கப்படுது. அந்த இடத்துல கட்டுமானங்கள் செய்யப்படுது. அதுவும் 2014ஆம் ஆண்டுல மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியா இருந்த நேரத்துல அந்த குறிப்பிட்ட நிலப்பரப்பையும் தாண்டி இன்னும் அதிகமான நிலப்பரப்பையும் அந்த விகாரைக்குன்னு சொல்லி எழுதி கொடுத்திருக்கிறார். அந்த ராஜாக்களோட காலகட்டத்தில எல்லாம் பரம்பரை காணி மாதிரி பிரிச்சு பிரிச்சு அப்படியே கொடுக்கிற மாதிரி தான், அப்படியான ஒரு மனநிலையில் தான் மஹிந்த ராஜபக்சவும் அந்த காணியை பிரிச்சு கொடுத்தாரோ எழுதி கொடுத்தாரோ என்னமோ தெரியாது. அந்த மாதிரி அதை சுற்றி இருக்கிற அதிகமான நிலப்பரப்பு அந்த விகாரைக்குன்னு சொல்லி 2014ஆம் ஆண்டுல இந்த சம்பவம் நடந்திருக்கு. அதாவது நில ஆக்கிரமிப்பு உச்சகட்டத்துல நடந்து கொண்டிருந்த ஒரு காலகட்டத்தில் திருகோணமலை அம்பாறைன்னு சொல்லி பல இடங்கள்லையும் பௌத்தத்தின் பேரால நிலம் ஆக்கிரமிக்கப்பட்டிருந்த ஒரு காலகட்டத்தில் தான் இந்த மாதிரியான அதிகமான நிலப்பரப்பு ராஜபக்சவால இந்த பிக்குகளுக்கு கொடுக்கப்படுது. அந்த இடத்துல சட்டவிரோதமான கட்டடம் அமைக்கப்படுது. கரையோர பாதுகாப்பு திணைக்களம் அதை அகற்றதுக்கான முயற்சியில முன்னெடுக்கிறாங்க. அந்த முயற்சி முன்னெடுக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் பௌத்த பிக்குகள் அதுல தலையீடு செய்து சொல்றாங்க, இல்ல எங்களுக்கு கால அவகாசம் தாங்கன்னு சொல்லி. அந்த கால அவகாசம் 14ஆம் தேதி முடியுது. அதுக்கு பிறகு திங்கட்கிழமை வர்றதுக்குள்ளேயே இந்த மாதிரியான ஒரு முயற்சி முன்னெடுக்கப்படுது. புத்தர் சிலை அந்த இடத்துல கொண்டு வந்து வைக்கப்படுது. ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ஒரு காஃபி ஷாப் சம்பந்தப்பட்ட பிரச்சனையா இது இருந்தாலும் கூட ஒரு காஃபி ஷாப்பை காப்பாற்றுறதுக்காக பௌத்த அடையாளம் ஒரு புத்தர் சிலை பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது பௌத்தத்தையே கேவலப்படுத்துற ஒரு செயற்பாடு. இன்னைக்கு ஒரு காஃபி ஷாப்பை காப்பாற்றுறதுக்காக தான் பாராளுமன்றத்துல நாமல் ராஜபக்சவா இருந்தாலும் சரி, சஜித் பிரேமதாசவா இருந்தாலும் சரி, எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் எல்லாருமே துள்ளி குதிக்கிறது பௌத்தத்தை காப்பாற்றுறதுக்காகவோ இந்த சிலையை காப்பாற்றுறதுக்காகவோ கிடையாது. ஒரு காஃபி ஷாப்பால ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிற நிலப்பரப்பை கைப்பற்றதுக்காக ஆக்கிரமிக்கிறதுக்காக ஒரு பௌத்த சிலை பயன்படுத்தப்படுது. அந்த சிலையை மையப்படுத்தி அதுக்கு பின்னால் ஒரு மோசடி நடந்து கொண்டிருக்கு. அது தெரியாம அரசியல்வாதிகள் தெரிஞ்சு கொண்டிருந்தாலும் கூட இனவாதத்துக்காக இந்த மாதிரி கதைச்சு கொண்டிருக்கிறாங்கன்றதையும் இதுல வந்து நாங்க விளங்கி கொள்ள வேண்டியிருக்கு. சாதாரணமான மக்களுக்கு, எண்ணிக்கையில சிறுபான்மையினராக இருக்கிற மக்களுக்கு இதுல இருக்கிற பிரச்சனை என்ன, ஒரு காஃபி ஷாப் சம்பந்தப்பட்டது, பௌத்த தேரர்களோட சம்பந்தப்பட்டது என்ற மாதிரியான ஒரு நிலைப்பாடு வந்து இன்னைக்கு சோசியல் மீடியால உருவாக்கப்படுது. அந்த மாதிரியான ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுது. இது கரையோர பாதுகாப்பு திணைக்களத்துக்கும் பிக்குகளுக்கும் இடையில இருக்கிற பிரச்சனை, ஒரு வழக்கு விசாரணை நடந்து கொண்டிருக்கு, இதை எப்படி ஆக்கிரமிப்பா பார்க்க முடியும் என்ற கேள்வியும் நிறைய இடங்கள்ல எழுதப்பட்டிருந்ததை பார்க்க முடிஞ்சது. இந்த காணி உறுதி பத்திரம் இல்ல அனுமதி பத்திரம்ன்றது 2014ஆம் ஆண்டுல மஹிந்த ராஜபக்சவால கொடுக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே இருந்த ஒரு சின்ன நிலப்பரப்பு என்றதையும் தாண்டி அதை சுற்றி இருக்கிற இன்னும் அதிகமான ஏக்கர் நிலப்பரப்பும் கூட அந்த விகாரைக்குன்னு சொல்லி எழுதி கொடுக்கப்பட்டிருக்கு. இது மிக முக்கியமான முதலாவது பிரச்சனை. அடுத்தது, அப்படி கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த இடத்தையும் தாண்டி கரை வரைக்கும் ஒரு சட்டவிரோதமான கட்டடம் நிர்மாணிக்கப்பட்டிருக்கு. அந்த கட்டடத்தை அந்த சட்டவிரோதமான நில ஆக்கிரமிப்பை உறுதிப்படுத்துறதுக்காக ஒரு புத்தர் சிலை பயன்படுத்தப்படுதுன்றது இதுல இருக்கிற ரெண்டாவது சர்ச்சைக்குரிய விஷயம். இப்ப நில ஆக்கிரமிப்பினுடைய அடையாளமா பௌத்த சின்னங்கள், புத்தர் சிலைகள் பயன்படுத்தப்படுதுன்றது நாட்டுல தொடர்ச்சியாகவும் அந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்குன்றதை உறுதிப்படுத்துற ஒரு சம்பவமா தான் இதை வந்து பார்க்க வேண்டியிருக்கு. சட்டம் எல்லாருக்குமே சமமானது, அதுல எந்த விதமான ஒரு பாகுபாடும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரியான ஒரு வாக்குறுதியோடு தான் இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்திருந்தது. இன்றைக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஒரு தெளிவான நிலைப்பாட்டை பகிரங்கமாக அறிவிச்சிருக்கிறார். அது வரவேற்கப்பட வேண்டியது. ஆனா இந்த மாதிரியான கருத்துக்கள் சொல்லப்பட்டாலும் கூட வைக்கப்பட்ட சிலைன்றது வைக்கப்பட்டு முடிஞ்சது. இதுக்கு முதல்லையும் சோசியல் மீடியால நிறைய பதிவுகளை நான் பார்த்தேன். 2005ஆம் ஆண்டு 6ஆம் ஆண்டு காலகட்டத்திலையும் ஒரு புத்தர் சிலை அடாவடித்தனமா வைக்கப்பட்டு நீதிமன்றம் அதை அகற்றணும்னு சொல்லி உத்தரவு பிறப்பிச்சிருந்தாலும் கூட அதை அகற்ற முடியாத ஒரு சூழல் உருவாகி இருந்தது. அது மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை உருவாக்கி இருந்தது, வன்முறையை தோற்றுவிச்சிருந்ததுன்னு சொல்லி. இப்ப சர்ச்சைக்குரிய இந்த நிலப்பரப்புல நீதிமன்ற வழக்கு விசாரணை நடந்து கொண்டிருக்கிற ஒரு இடத்துல புத்தர் சிலை வைக்கப்பட்டிருக்கு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய கருத்து வரவேற்கப்பட வேண்டியது. இனவாதத்துக்கு எந்த சந்தர்ப்பத்திலையும் யாருமே ஆதரவு கொடுக்க கூடாது. ஆனா வைக்கப்பட்ட சிலையை வந்து அகற்ற முடியுமான்னு கேட்டா யாராலையும் அகற்ற முடியாது. இதன் மூலமா இனவாதத்தை தூண்டலாம்னு சொல்லி முயற்சி முன்னெடுக்கப்பட்டிருக்கு. அந்த முயற்சியில வந்து அரசியல்வாதிகள் தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க. ஆனா சாதாரண மக்களுக்கு இது வெற்றியாண்டு கேட்டா புத்தர் சிலை வைக்கப்பட்டு முடிஞ்சது. வைக்கப்பட்டிருக்கிற புத்தர் சிலையை அந்த இடத்துல இருந்து அகற்ற முடியாது. சர்ச்சைக்குரிய ஒரு நிலப்பரப்புல நிலத்தை ஆக்கிரமிக்கிறதுக்காக புத்தர் சிலை பயன்படுத்தப்பட்டிருக்கு. இதுக்கு முதல்ல நடந்த மாதிரியான ஒரு சம்பவமாக தான் இதையும் பார்க்க வேண்டியிருக்கு. அந்த சிலையை இனி யார் நினைச்சாலும் அகற்ற முடியாதுன்றதுதான் இதுல கவலைக்குரிய ஒரு விஷயம். எதிர்வரும் நாட்கள் என்ன நடக்கும்ன்றதை நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.